வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Okay, கதைக்குள்ளே போவோமா? இதுதான் காதலா? அத்தியாயம் இருபத்தி ஆறு. விஸ்வேஸ்வரன் அவனளவில் அவன் தெளிவாகத்தான் இருந்தான். அவள் மனதில் ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிறது, தன்னை நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல் தவிக்கிறாள் என்பதை அவன் கண்டு கொண்ட பிறகு அவன் அவளை நாடவில்லை. அதற்காக அவன் விரக தாபத்தில் வெந்து சாகவில்லை என்று கூறிவிட முடியாது. அவளை நெருங்கினால்தானே அவள் வேண்டுமென்ற மோகம் பெருகும். நெருங்காமல் விலகியே இருந்துவிட்டால்? அதுதான் அவனது எண்ணமாக இருந்தது. தனியறையில் தங்குவது அவனுக்கு மிகவும் வசதியாய் போயிற்று. இவள் சமைக்கும் நேரங்களில் அவன் அந்த அறைக்கு சென்று குளித்து கிளம்பி வந்து விடுவான். இரவிலும் வேலைப்பளு காரணமாக வர சற்று தாமதமாக அதுவும் அவனுக்கு வசதியாய் போயிற்று. ஆனால் எவ்வளவுதான் கவனமாக இருந்தாலும் சில விஷயங்கள் நடந்துதான் விடுகின்றன. மோகம் கொழுந்துவிட்டெரிய சிறு நெருப்பு போதுமல்லவா? அந்த சிறு சிறு உரசல்களும் அவ்வப்போது எழுந்து கொண்டுதான் இருந்தன. அவள் இப்பொழுதே வேண்டும். வேட்கை மூழத்தான் செய்தது. பற்றியெறியும் வேட்கையை அவன் கற்று வைத்திருந்த யோகாவும் உடற்பயிற்சியும் உணர்வுகளிலிருந்து மீண்டு வர அவனை பழக்கியிருந்தன. உணர்வுகளை கட்டுப்படுத்த தெரியாவிட்டால் அவன் என்ன காவலன்? மிக அழகாக அவன் தன் உணர்வுகளை கையாண்டு கொண்டான். தன்னவனது நிலையை உணர்ந்தவளாய் அவளும் அவனை தொல்லை செய்யவில்லை. அன்று உணர்வுகளின் உச்சத்தில் கொண்டு சென்று அவனை தலைக்குப்புற தள்ளிவிட்டோம் என்பதை உணர்ந்திருந்தவள் மிக மிக கவனமாக இருந்தாள். எந்த வகையிலும் அவனது உணர்வுகளை தூண்ட முயலவில்லை அவள். சில சமயங்களில் வேட்கையுடன் தன்னை மேயும் அவனது பார்வையில் அவளுக்குள்ளும் எரிமலைகள் வெடிக்கத்தான் செய்தன. அவளும் சாதாரண உணர்வுகளும் ஆசைகளும் நிறைந்த பெண்தானே. அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு அவன் கையில் தன்னை கொடுத்துவிட வேண்டும் என்பது போல் வேகம் எழத்தான் செய்தது. ஆனால் இந்த ஆனால் இருக்கிறதே, பல விஷயங்களுக்கு தடையாய் இருப்பது இந்த ஆனால்தான். அவளை பொறுத்தவரை அவனாக வாயை திறந்து காதலை சொல்லாதவரை அவளால் அவனுடன் கூட முடியாது. அவளாக அவனிடம் சென்று என்னை காதலி என்று கூறவும் முடியாது. எதில் தெளிவாக இருந்தாலோ என்னவோ, இதில் மிக மிக தெளிவாக இருந்தாள். நாட்கள் விரைய அனைத்தும் நல்லபடியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. காதல் அந்த சம்பவத்தை நடத்தும் வரை. அன்று காலை அவளுக்கு சற்று நேரமாக அலுவலகம் செல்ல வேண்டியிருந்ததால் நேரமாகவே எழுந்து சமையலை முடித்துவிட்டு குளிக்க வந்துவிட்டாள். அது தெரியாமல் விஸ்வா அவள் அறையில் இல்லை என்ற நினைப்புடன் குளிக்க வந்தான். இவன் அறைக்கதவை திறக்கவும் இவள் குளித்துவிட்டு வந்து உடைமாற்றிக் கொண்டிருக்கவும் சரியாயிருந்தது. எப்பொழுதும் போல் ஜீன்ஸ் குர்த்தி தான் அணிய எடுத்து வைத்திருந்தாள். ஜீன்ஸை அணிந்திருந்தவள் குர்த்தி அணிவதற்காக கையில் எடுத்த சமயத்தில்தான் இவன் கதவை திறந்தான்.
இப்படியொரு எழில்மிகு கோலம் அவன் சற்றும் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. பார்வை வேறு அவளது இளமை அழகிடங்களில் அவனது அனுமதியின்றியே படர்ந்து மேய ஆரம்பிக்க, மனமோ அன்று நடந்த இனிய சம்பவத்தில் நிலை கொண்டது. கிட்டத்தட்ட தாம்பத்திய கடலின் முக்கால்வாசியை அன்றே தாண்டியிருந்தார்கள். அவளை நெருக்கமாக உணர்ந்த தருணங்கள், அவளது மேனியின் மென்மைகளை தனது கரமும் உதடுகளும் உணர்ந்த தருணங்கள் என அனைத்தும் வரிசையாக நினைவுக்கு வர, இவ்வளவு காலம் அவன் கட்டி காத்த விரதம் நொடியில் விடை பெற்று பறந்திருந்தது. அவள் நின்ற கோலம் நாடி நரம்புகளை முறுக்கேற்றி இவ்வளவு காலம் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த உணர்ச்சிகளை தாறுமாறாய் தூண்டிவிட அவனுக்கோ பெரும் இம்சை. அவனை பார்த்தவள் ஒரு கணம் அதிர்ந்து கையிலிருந்த குர்த்தியை தன் மார்போடு மறைத்து கொள்ள, அது எவ்வளவுதான் மறைக்குமாம்? அவன் எச்சில் கூட்டி விழுங்கிக் கொண்டான். இத்தனையும் ஒரு நொடியில் நடந்ததுதான். அடுத்த கணமே தன்னை சுதாரித்து கொண்டவன் சாரி என்றபடி வெளியேறப் போக, இவள் பேசாமல் அமைதியாகவாவது இருந்திருக்கலாம். அதை விட்டுவிட்டு it's okay A C P sir, எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. I know you are a gentleman கூறிக்கொண்டிருந்தவள் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே குர்த்தியை அணிந்து கொண்டாள். இந்த வார்த்தைகளும் அவளது இந்த செய்கையும் அவனுக்குள் வெறியையே கிளப்பி விட்டுவிட்டது. எப்பொழுது அவள் அருகில் வந்தான், எப்பொழுது அவளை அங்கிருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் சாய்த்தான், எப்பொழுது அவளது செவ்விதழ்களை ஆக்கிரமித்தான் என்று இருவருக்குமே தெரியவில்லை. அவ்வளவு வேகம், மோகம், தாபம். வந்த வேகத்தில் இதழ்களை கவ்வியவன் முரட்டுத்தனமாக முத்தமிட அவனது வேகத்தை தாங்க முடியாமல் அவளது உடல் ட்ரெஸ்ஸிங் டேபிளின் மீது சாய்ந்தது. அந்த நிலை அவனுக்கு மிகவும் இடைஞ்சலாக இருந்தது போலும். இரு கரங்களாலும் இடையை பற்றி தூக்கி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அமர வைத்தவன் முத்தமிடுதலை மட்டும் நிறுத்தவில்லை. முதலில் திகைத்து விழித்தவள் பிறகு வழக்கம் போல் அவனது இதழ் முத்தத்தில் உருகி கரைந்தவளாய் அவளையும் அறியாமல் தட்டு தடுமாறி அந்த யுத்தத்தில் பங்கேற்க ஆரம்பிக்க அவனுக்கு சொல்லவும் வேண்டுமா? சற்று முன் அவள் அணிந்த குர்தாவை அவனது கரங்கள் கழட்டியிருந்தன. வேகம், வேகம், வேகம் மட்டுமே. முழுதாக மிக மோசமாக அவளை உணர்ந்து முடித்தவனின் கரங்கள் அவள் மேனியில் பதியாத இடமே இல்லை எனலாம். அனைத்தும் நிமிடத்தில் நடந்த செயல்தான். அவளுக்குள் பேரதிர்ச்சி. என்ன இது? ஐயோ! அவள் உணரும் முன்பாகவே அவளை முரட்டுத்தனமாக உணர்ந்து விலகியிருந்தான் அந்த கள்வன். அவனது செய்கையில் மேனியே குங்குமமாய் சிவந்துவிட பொறுக்கி என்று முணுமுணுத்தாள் அவள். அவளது காதருகே குனிந்தவன் பொறுக்கிதான், எந்த புருஷனும் பொண்டாட்டிக்கிட்ட ஜென்டில்மேன் கிடையாது கூறியவன் வேகமாக வெளியேறிவிட்டான். அவனுக்கு தெரியுமல்லவா, இதற்கு மேல் ஒரு நொடி அங்கு இருந்தாலும் தன் உணர்வுகள் தன் பேச்சை கேட்காது என்று. நடந்த நிகழ்விலிருந்து வெளிவரவே அவளுக்கு நேரம் பிடித்தது. என்ன செய்தான்? கேள்வி கேட்ட மனம் நடந்தவற்றை மீண்டும் ஒளிபரப்பி காட்ட சீ வெளிப்படையாகவே சினுங்கிக் கொண்டாள் அவள். உண்மையாலுமே பொறுக்கிதான். மனம் வேறு சான்றிதழ் வழங்க அவனால் கழட்டி கசக்கி எறியப்பட்ட குர்த்தியை எடுத்தாள். அவனது முரட்டுத்தனத்தைப் போலவே கசங்கி கிடந்தது.
சரியான முரடன். திட்டிக் கொண்டவள் வேறொரு குர்த்தியை எடுத்து அணிந்து கொண்டாள். தனது அறையில் இருந்த குளியலறையின் ஷவரின் கீழ் நின்றவனுக்கு உணர்வுகள் மட்டும் அடங்க மறுத்தன. இவ்வளவு காலம் எப்படியோ இந்த உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தான் தான். ஆனால் இப்பொழுது ஏற்பட்ட நெருக்கம், சில நிமிடங்களே என்றாலும் முழுதாய் மோசமாய் அவளை உணர்ந்து விலகிய தருணம் அவன் உணர்வுகள் கட்டுக்குள் அடங்க மறுத்தன. இப்பொழுதே அவள் வேண்டும். வேட்கையில் மனம் புலம்ப அவன் தவித்துதான் போனான். எப்படியோ கிளம்பி கீழே வந்தவனுக்கு வேறு குர்த்தியில் அவளை கண்டதும் மீண்டும் அதே நினைவுகள். ஏன் குர்த்தியை மாத்திட்ட என்று வேறு கேட்டு வைத்தான். அவனுக்கு பரிமாறியபடியே அவனை பார்த்து முறைத்தவள், ஏன் உங்களுக்கு தெரியாதா? கோபம் போல் காட்டினாலும் குரல் என்னவோ குழைந்துதான் வந்தது. உதட்டை குவித்து மூச்சு விட்டவன், என்னால் சாப்பிட முடியும்னு எனக்கு தோணலடி, நான் கிளம்புறேன் உரைத்தவன் விடுவிடுவென்று வெளியேறிவிட்டான். அவன் நிலைமை அவளுக்கும் புரிந்தது. கிட்டத்தட்ட அவளும் அதே நிலையில்தானே இருக்கிறாள். ஒரு பெருமூச்சுடன் சாப்பாடை மூடி வைத்தவள் அலுவலகத்திற்கு கிளம்பிவிட்டாள். அந்த நிலை அவனுக்கு அலுவலகத்திலும் தொடர்ந்தது. எதிலுமே கவனம் செலுத்த முடியவில்லை. அவளால் மட்டுமே அறிமுகப்படுத்தப்பட்ட உணர்வுகள் அவள் மட்டுமே வேண்டும் என்று அடம் பிடித்தன. அவனுக்கே அவன் மேல் கோபமாக வந்தது. கேவலம் ஒரு உணர்வுகளை அடக்க முடியாவிட்டால் தான் என்ன மனிதன் என்ற கோபம் வேறு. முயன்று கேஸில் கவனம் செலுத்தியவனால் ம்ஹும் சத்தியமாய் முடியவில்லை. நேரம் விரைந்து மாலையும் வந்தது. நிமிடத்திற்கு நிமிடம் தாபத்தையும் மீறி ஆத்திரம் பொங்கியது. சே, நான் என்ன அவ்வளவு பலவீனமானவனா? உணர்வுகளை கட்டுப்படுத்தும் நிலையை எல்லாம் அவன் எப்பொழுதோ தாண்டியிருந்தான். வெடித்து சிதறும் நிலைதான். இதற்கு மேல் முடியாது. மணி ஆறாக அவன் வீட்டிற்கு கிளம்பிவிட்டான். குளிர்ந்த நீராவது தன் தாபத்தை தணிக்கும் என்றெண்ணினானோ என்னவோ ஷவரின் அடியில் வெகு நேரம் நின்றான். எப்படி அடங்கும்? விழிகளை மூடினாலே அவன் உணர்ந்த அவளது மென்மைகள்தான் தோன்றி இம்சித்தது. குளித்து வெளியே வந்தவன் கையில்லாத பனியனும் ஷார்ட்ஸும் அணிந்து கொண்டு பால்கனிக்கு சென்றான். யாழ்வி இன்னும் வீட்டிற்கு வந்திருக்கவில்லை. பால்கனியில் கிக் பாக்ஸிங் செட் ஒன்றிருந்தது. கையுறையை அணிந்தவன் மனதிலிருந்த அழுத்தம் முழுவதையும் அந்த மணல் மூட்டையின் மேல் காட்டினான். அவள் மேல் பொங்கும் மோகம், அதை தணிக்க முடியாத நிலை, உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாத ஆத்திரம் என அனைத்தும் வெடித்துச் சிதற கண்மூடித்தனமாக தனது வேகத்தை காட்டினான். யாழ்வியும் வீடு திரும்ப கதவு திறந்திருப்பதை பார்த்துவிட்டு வந்துவிட்டார் போல எண்ணியபடியே மேலே விரைந்தாள். வியர்க்க விறுவிறுக்க மணல் மூட்டையை குத்தி கொண்டிருந்தவனை கண்டவள் அவனருகே விரைந்தாள். இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டீங்க போல அவள் வினவ அவனிடம் பதிலில்லை. வியர்த்து வழிந்த அவனது தோற்றமே வெகு நேரமாக இந்த பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறான் என்பதை எடுத்து கூற, போதும் விஸ்வா, you are sweating, போதும் நிறுத்துங்க. அவள் கூறியதை அவன் கேட்கவே இல்லை. விஸ்வா அருகில் சென்று அவனை தொட, ஏய் தள்ளி போடி என்று சீறியிருந்தான் அவன்.
என்னாச்சு? கண்கள் சிவக்க கத்தியவனின் கோபத்தில் அரண்டு போனவளாய் பின்வாங்கினாள் அவள். மருண்டு விழித்தவளின் பார்வையில் அவனது கோபம் சற்று மட்டுப்பட்டது. தனது தலையை கோதிக்கொண்டவன் பால்கனி மரக்கைப்பிடியில் இரு கைகளையும் ஊன்றியவாறு தன்னை ஆஸ்வாசப்படுத்தி கொண்டான். என்னாச்சு விஸ்வா? ஏதாவது பிரச்சனையா? அவனருகே சென்றவள் அவனது கையை பற்றி கொண்டாள். அவனால் தாங்கவே முடியவில்லை. வெடித்திருந்தான். நீதான் நீதாண்டி பிரச்சனை. விஸ்வா. அவள் அதிர்ந்து விழிக்க, நான் இப்படி இருந்ததே இல்லடி. என்னால் ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலை, சாப்பிட முடியலை, தூங்க முடியலை. என் நேரமும் உன் நினைப்பு தான். நீ வேணுங்கிற எண்ணம் என்னை கொல்லுது. சில சமயங்களில் எனக்கே என் மேலே கோபமாக வருது. ஒரு உணர்வுகளை அடக்க தெரியல. நீ என்ன மனுஷன்னு என் மனசாட்சி என்னை காரி துப்புது. இப்படியே இருந்தால் இந்த உணர்வுகளில் மூழ்கி நான் பைத்தியக்காரன் ஆகிடுவேண்டி. தன் மனதில் இருந்த அழுத்தம் மொத்தத்தையும் இறக்கி வைத்து விட்டான். அவள்தான் விக்கித்து போய் நின்றிருந்தாள். கணவன் இந்தளவிற்கு துன்பப்படுவான் என்று அவள் எண்ணியிருக்கவில்லை. வெட்கத்தை விட்டு கேட்கிறேன், எனக்கு நீ வேணும். இந்த பெட்ல எனக்கு நீ வேணும். உன்னை நான் உணரணும். I need you, I need you very badly. அவன் கேட்டே விட்டான். அவள் இதயம் தாறுமாறாய் துடிக்க ஆரம்பித்தது. மீண்டும் அவள் மனதில் அதே கேள்வி. எனக்கு நீ வேண்டும் என்றால் இங்கு நீ என்பது நானா இல்லை என் உடலா? மனம் கேள்வி கேட்க அவள் வாயை திறந்து அவனிடமே கேட்டு அதை தெளிவுபடுத்தியிருந்திருக்கலாம். அதை செய்யாமல் விட்டு மிகப்பெரிய தவறை செய்தாள். என்ன பதில் சொல்வாய்? வெட்கத்தை விட்டு அவன் தன் நிலையை உணர்த்திவிட்டான். இப்பொழுது நீ என்ன செய்வாய்? மனம் கேள்வி கேட்டது. என் மேல இருக்கிற காதலால் அவன் இதை கேட்கல. என் உடல் மேல இருக்கிற மோகத்தால் நீ வேணும்னு கேட்கிறான். என்னால எப்படி என்னை கொடுக்க முடியும்? அவள் நிலையிலிருந்து அவள் மனம் புலம்பி தவித்தது. அவனுக்குத்தானே உன்மேல் காதல் இல்லை, ஆனால் உனக்கு அவன் மேல் கொள்ளை காதல் இருக்கிறதல்லவா? உயிர் நிறைய நிறைய அவனை காதலிக்கிறாய் அல்லவா? அப்போ அவன் கேட்பதை கொடு. அவனது உணர்வுகளை இதற்கு மேலும் கொல்லாதே. அவனது உணர்வுகளுக்கு மதிப்பு கொடு. காதல் கொண்ட மனம் எடுத்துரைக்க அவள் தன் தயக்கத்தை விட்டொழித்தாள். அதன் பிறகு அவள் சற்றும் தாமதிக்கவில்லை. இறுக கட்டிக்கொண்டாள் தன் மன்னவனை. அவனுக்கு இது போதாதா? அள்ளிக்கொண்டான் தன் மார்பில் விழுந்த பொக்கிஷத்தை. அவளை தாங்கிச் சென்று படுக்கையில் கிடத்தியவனின் உணர்வுகள் கரையுடைத்த வெள்ளமாய் அவளை ஆக்கிரமித்தன. அவன் எதையும் மிச்சம் வைக்கவில்லை. மொத்தமாய் அவளை கொள்ளையிட்டு கொண்டான். நெற்றி பொட்டில் ஆரம்பித்த இதழ்களின் பயணம் வெண்பிஞ்சு பாதங்களில்தான் இளைப்பாறியது. தன்னுடைய ஒவ்வொரு செய்கையிலும் அவன் அவளை கொண்டாடினான். முதலில் தயங்கியவளும் அவன் கண்களில் தெரிந்த வேட்கையில் தன் வெட்கத்திற்கு சிறிது நேரம் விடுமுறை அளித்தாள். இவ்வளவு நாட்கள் காத்திருந்ததினாலோ என்னவோ அவனது வேகம் சற்று அதிகமாகத்தான் இருந்தது. அவளை தீண்டி தீண்டியே அவளது உணர்ச்சிகளையும் தூண்டிவிட்டிருந்தான் அந்த கள்வன். அவனது முதுகில் பதிந்த அவளது நகக்கீறல்கள் பெண்ணவளின் நிலையை அப்பட்டமாய் படம் பிடித்து காட்ட அவன் ஒரு நொடி நிமிர்ந்து அவள் கண்களை பார்த்தான்.
விழிகளை மூடி ஏதோ ஒரு மாய உலகில் சஞ்சரிப்பவளைப் போல இதழ்களை கடித்து மோன நிலையில் ஆழ்ந்திருந்தாள் அவனது கண்ணாட்டி. அவன் இதழோரம் ரகசிய சிரிப்பு ஒன்று உருவானது. அவனிடம் அமைதியை உணர்ந்து அவள் பட்டென்று கண்களை திறந்து பார்க்க அந்த கள்வனோ அவளையே பார்த்தபடி கண் சிமிட்டினான். அவளுக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது. விஸ்வா! வெட்கத்துடன் அவள் அவனை விலக்க பார்க்க, ம்ஹும், இன்னைக்கு நான் விலகிறதா இல்லை. தலையை ஆட்டி மறுத்தவனின் பார்வை அவள் மேனியில் ஒய்யாரமாய் மேய அவளுக்கு அப்பொழுதுதான் சுற்றுப்புறமே உரைத்தது. தலைமாட்டில் இருந்த இரவு விளக்கை எட்டி அணைக்க முயல அவனோ உயர்ந்து அவள் கரங்களை பற்றி கொண்டான். என்ன இது, விடுங்க. அவளது சினுங்கலில் மொத்தமாய் அவன் வீழ்ந்துதான் போனான். ம்ஹும். அவன் தலையை ஆட்ட, ப்ளீஸ். அவள் முகம் இரத்த நிறம் கொண்டு விட்டது. அவளது வெட்கத்திற்கு மதிப்பு கொடுத்தவனாய் அவன் எட்டி அந்த இரவு விளக்கை அணைத்து விட்டான். சீறி பாய்ந்த அவனது ஆண்மையின் மூர்க்கத்தில் அவள் திணறி தடுமாறி போனாள். அவனது வேட்கையில் அவளை பயம் வந்து கவ்விக்கொள்ள அவனை விலக்கவும் பயம் அவளுக்கு. அப்பட்டமாய் அவள் முகத்தில் கவிழ்ந்த பயத்தை அவன் கண்டு கொண்டான். ஹே ரிலாக்ஸ் யாழ்வி, நான் பார்த்துக்கிறேன். காதோரம் சரிந்து கூறியவன் அவளுக்காக தன் வேகத்தை குறைத்தான். அவளின் பயம் உணர்ந்து அவளுடன் கைகோர்த்து மெல்ல மெல்ல அவளை தேற்றி தன்னுடன் புது உலகிற்கு அழைத்துச் சென்றான். அவர்களுக்கே அவர்களுக்கான ரகசிய உலகம் அது. ஆரம்பத்தில் தடுமாறினாலும் கணவன் கொடுத்த தைரியத்தில் மகிழ்ச்சியாக அந்த உலகிற்குள் அடியெடுத்து வைத்தாள் அந்த காரிகை. மெல்ல மெல்ல அவர்களுக்குள் தாம்பத்தியம் அரங்கேறியது. என்னதான் அவளது நிலையை கருத்தில் கொண்டாலும் அவனால் ஒரு கட்டத்தில் அவனது வேகத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. மூர்க்கத்தனமாக அவளை ஆக்கிரமித்தவனை காதலோடு அள்ளிக்கொண்டாள் அவள். Thanks D. நெற்றி பொட்டில் முத்தம் பதித்து அவன் விலகி படுக்க அவளுக்கோ இவ்வளவு நேரம் இருந்த ஏகாந்த நிலை மாறி மனம் பாரமானது. தேங்க்ஸா? எதுக்கு? என்னுடைய உடலை பகிர்ந்துகிட்டதுக்கா? அவள் மனதில் கேள்வி உதயமானது. தன்னுடன் கூடி கழித்த கணவன் சொல்லுகிறான் thanks என்று. அவளால் தாங்க முடியவில்லை. கணவன் மனைவிக்குள் நன்றி வரக்கூடாதுதான். ஆனால் நெற்றி பொட்டில் அவன் பதித்த முத்தம் காதல் இல்லாமல் வந்திருக்காதல்லவா? அவள் மனதிற்குள் நடக்கும் போராட்டத்தில் கரைய ஆரம்பிக்க அவனோ இவ்வளவு காலமாய் தன்னை அழுத்தியிருந்த உணர்வுகளுக்கு விடை கொடுத்தவனாய் அவளை கட்டிக்கொண்டு உறங்க ஆரம்பித்திருந்தான். தொடரும்.